ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, காலையில் அறக்க பறக்க ஒரு ட்ராவல், அதுவும் மினி பஸ்ஸில் போகிறேன். ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக போகிறேன். என்ன அப்படின்னா, ஒரு பழைய சாங் ஒன்று போட்டிருந்து எனக்கு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், மினி பஸ்ஸில் ட்ராவல் செய்து நல்லா பிடிக்கும். இப்போ அந்த டச்சே விட்டு போனது போல் இருக்குன்னு. இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னா, காலையில் வந்து 4 மணி ட்ரெயினுக்கு ஹஸ்பண்ட் போனாங்க. இன்றைக்கி நான் தான் கொண்டு விட்டுட்டு வண்டியில் கொண்டு விட்டு வண்டியில் வருவேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, நான் சொன்னேன் 4 மணிக்கு அங்கே வர்றதுக்கு நல்ல பனி, மழை தூறல் அப்படிலாம் நல்லா பனி பெய்யும் அந்த மாதிரி இருந்ததுனால, நீங்கள் வண்டியை ஒரு இடத்துல சேஃபாக வைங்க, நீங்கள் ஒரு கீ வச்சுடுங்க, நான் ஒரு கீ வச்சுட்டேன், நான் வந்து ஒரு 9 மணி போல் எடுக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து லாஸ்ட்டில் வந்து மறந்துட்டேன். அவங்க அதே போல் சரின்னு 4 மணிக்கு போயாச்சு. வண்டி போய் எடுக்கணும் அப்படிங்கிறத மறந்துட்டேன். திடீர்னு 9:30க்கு ஃபோன் பண்ணி சொல்லாங்க, வண்டி எடுக்கலையா, வண்டி எடுக்கலைன்னா திடீர்னு யாரும் எடுத்துகிட்டு போக சான்ஸ் உண்டு, ஏன்னா இது கேஎல் வண்டி அப்படின்ட்டாங்க. அதனால அறக்க பறக்க ட்ராவல் பண்ணி போனேன். அங்கே போனால் ஒரு பாட்டு போட்டிருந்து, குயில் பாட்டு ஓ இந்த மாதிரி பாட்டு உண்டுல, அது நல்லா, அதெல்லாம் கேட்கறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, அதை வண்டியை சேஃபாக இருந்தது, எடுத்துகிட்டு வந்துட்டேன். வரக்கூடிய வழியில் பழம் என்ன விலைன்னு கேட்டேன். 36 ரூபா. ஆச்சரியமாக இருந்தது. இடையில 60 ரூபா 70 ரூபாலாம் இருந்தது ஏத்தம்பழம். அதில் ஒரு 2 கிலோவாக வாங்கிட்டு 2 தேங்காய் இப்போ என்ன விலைன்னா 65 ரூபா வாங்கிட்டு நேராக வந்துட்டேன். சரி, ஒரு பழத்தை எடுத்து சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் நான் வந்து பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு விட்டு மாமனாருக்கு தோசை ஏதாவது சுட்டு எடுத்து கொடுத்து எல்லாம் முடியப்போ 9 மணி ஆயிரும். அந்த நேரம் இந்த க்ளீனிங் வேலையெல்லாம் பார்ப்போம். இதெல்லாம் அப்படியே பெண்டிங்கில் போட்டுட்டு தான் வண்டி எடுக்கிறதுக்கு போனேன். வந்ததுக்கப்புறமா எல்லாம் க்ளீனாக பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலை நடக்குது. இனி வந்து நமக்கு சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது. இன்றைக்கி வந்து பேங்குக்கு போகணும், ப்ளஸ் வந்து மார்க்கெட்டுக்கு போகணுன்னு வேண்டாம். ஆனாலும் அந்த சைடு போகிறதுனால நம்ம வந்து மீன் எதாவது கிடக்கா அப்படின்னு லைட்டாக செக் பண்ணி நல்லா சீப்பாக கிடச்சி அப்படின்னா வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் பூ இருந்தது. இது வந்து நேற்றுக்கு சர்ச்சுக்கு வச்ச பூ, அதை சர்ச்சுக்கு போயிட்டு வந்து அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம ஆஃப்டர்நூன் வந்து நமக்கு வேறு ஒரு ப்ரோக்ராம் உண்டு, அங்கே போகலான்னு. நேற்றுக்கு அதுவும் லீவு, அதனால போகலை. சரி, இந்த பூவை எடுத்து நம்ம இன்றைக்கி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. பிச்சிப்பூ வந்து மொட்டோடி வாங்க ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு 3-4 நாள் இருக்கும். இல்லைன்னா அப்படியே ரெட் கலர் அப்படியே ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் இன்றைக்கி பூவை தீத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபைலெல்லாம் எடுத்தாச்சு. நம்ம வந்து நேராக பேங்குக்கும் போயாச்சு. பேங்குக்கு போயிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு போகக்கூடிய வழியில் ஆனியன் சவுண்டு கேட்டுது. 3 கிலோ, இது வந்து பல்லாரி சொல்லுவோம், பல்லாரி, சின்ன பல்லாரி 3 கிலோ வந்து 100 ரூபான்னு. சரி, இப்போத்த ரேட்டுக்கு இது நமக்கு லாபம் தான் அப்படின்னு 3 கிலோ வாங்கிட்டேன். இது காற்றோட்டத்தில் எப்படி வச்சாலே போதும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா 1/2 கிலோ தக்காளி பழம், 1/2 கிலோ ஒவ்வொரு கடைகள்லேயும் ஒவ்வொரு விலை, 80லேருந்தே இருக்குது, 80ல இருக்குது, 70ல இருக்குது, 60ல இருக்குது, அந்த மாதிரி. தக்காளி பழம் வாங்கினேன், வாழைக்காய் வாங்கினேன், 1/2 கிலோ சாலை மீன், சூப்பரான சாலை, அதுவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இனி அதை வந்து மணி 12:15 ஆயிட்டு. இனி வந்து துவரன் வந்து காலையில் வந்து அவரைக்காய் வாங்கினேன். இதுவரையில், அதாவது என் மேரேஜுக்கு அப்புறமா நான் அவரைக்காய் வாங்கினா வச்சதே கிடையாது துவரன். நேற்றுக்கு என்னமோ வாங்கினேன். வாங்கி சரி இன்னைக்கு வந்து வச்சிடலான்னு பார்த்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் வேற போயிட்டு, எனக்கு வந்து அவரைக்காய் வச்சுருக்கேன், சீடா வேணால் பொரிச்சிடலாம், சாப்பாடு ரெடி ஆகிட்டு இனி குழம்புக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். தக்காளி பழம் வேற இல்லை, ரசம் வச்சிடலான்னு டக்குன்னு ஒரு புளியும் உப்பும் மட்டும், தண்ணி புளி உப்பு மட்டும் பிழிஞ்சு தாளித்து, தாளிக்கையில் கொஞ்சமாக ஆனியன் சேர்த்து ஒரு குழம்பு, குழம்பல்ல அது வந்து ஒரு புளி ரசம் பிள்ளைங்களை வச்சு யாரும் வேண்டான்னு வச்சிடாதுங்க. ஏன்னா இது நான் செய்துட்டே இல்லை. கல்யாணத்துக்கு முன்பு நான் எனக்கு நல்லா பிடிக்கும், நான் செய்வேன். சும்மா புளி தண்ணி தான், அதில் வந்து தாளித்து இது பண்ணோம் அப்படின்னா அந்த எண்ணெய் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சரி பிள்ளைங்களுக்குன்னே செய்து கொடுப்போன்னு செய்து கொடுத்துருக்கேன். எப்படி சாப்பிட்டு அடிச்சுட்டு வராங்கன்னு தெரியலை, அவங்களுக்கு இது புதுசு. சரி ஓகே. அப்புறமா வந்து மீனுக்கு வந்து ஒரே குழம்பா வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தக்காளி ஆட் பண்ணி குடம்புளி ஆட் பண்ணி நமக்கு வந்து தக்காளி சாரி தேங்காய், ஜீரகம், பூண்டு, சின்ன ஆனியன் எல்லாம் போட்டு அரைச்சி ஆட் பண்ணிக்கிட்டேன். முருங்கைக்காய் போடலாம்னு நினச்சேன். தக்காளி பழம் இருக்கேனால முருங்கைக்காய் போடண்டாம். என்னென்னா 2 நாளைக்கு முன்னாடி முருங்கைக்காய் போட்டு ஒரு குழம்பு வச்சேன். அது அப்படியே இருக்குது. ஏன்னா அது தீரலை. ரெண்டே ரெண்டு துண்டு தான் தீர்ந்துருக்கு. ஒரு 10 துண்டு போட்டு கறி வச்சதில் வெள்ளிக்கிழமை இல்லை சனிக்கிழமை யாருமே கறி வச்சு மீன் சாப்பிடலை. அது அப்படியே ஃப்ரிட்ஜில் இருக்குது. இனி அதை வந்து நைட்டுக்கு எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் இதை சாறு போல் வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக இல்லை வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி எல்லாமே போட்டு வச்சாச்சு. அது கழிஞ்சிட்டு அது கொதிச்சிட்டு அப்படின்னா நமக்கு வந்து லஞ்சு வந்து ஃபினிஷ் ஆயிரும். இது மாதிரி காலையிலேயே அறக்க பறக்க போனதுனால எல்லா வேலையுமே நமக்கு வந்து லேட் ஆகிட்டே இருக்குது. ஆனாலும் சரி நமக்கு தானே. இப்போ இது வந்து இப்போ நான் பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்ட பேலன்ஸை நானே சாப்பிட்டுக்கலாம். இப்போ மாமனார் இருக்கனால எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது வச்சுட்டே இருக்கணும். அந்த வேலையை நமக்கு தான். அந்த மாதிரி அவருக்கு பின்ன மீன் கறி வைக்கிறேன். பொரிச்சு பொரிச்சு நாக்கு அடுப்புக்கிட்ட நின்று நின்று பொரிச்சு காலெலாம் வலிக்க தான் செய்யும். ஹஸ்பண்ட் என்ன திட்டினாங்க, சும்மா பொரிக்கிறதுக்குன்னு செய்து செய்து எல்லாருக்கும் கொலஸ்ட்ரால் வந்து யாரோ சொல்லியிருக்காங்க, எண்ணெயில் வந்து மீன் சும்மா பொரிச்சு பொரிச்சு சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் பிள்ளைங்களுக்கெல்லாம் கஷ்டம் அப்படி இப்படி ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க. அதனால எண்ணெயை கொஞ்சம் பயங்காட்டி வச்சுருக்காங்க, ரொம்ப ஒன்று மீன் பொரிக்காத அப்படின்னு. அதனால இனி இன்னைக்கு குழம்பும் வச்சு ஒரு தோரனை வச்சு பப்படமாக காய்ச்சோம் அப்படின்னா ஓகே ஆயிரும். அந்த மாதிரி. அதனால மீன் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. எனக்கு நாக்கில் நல்லா தண்ணி ஊறிச்சு. அது முடிஞ்ச உடனே கொதிச்சு இறக்குன உடனே நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன். அது கழிஞ்சிட்டு இங்கே இட்லி தோசைக்கு வந்து அரிசியெல்லாம் நனைய போட்டாச்சு, உளுந்தும் நனைய போட்டாச்சு. இங்கே வந்து பாட்டு அப்பப்போ கொஞ்சம் குறையுது கொஞ்சம் கூடுது அந்த மாதிரி இருக்குது.
பாத்திரங்கள்லாம் இருக்குது, எல்லாம் கழுவிட வேண்டியதான். அது கழிஞ்சிட்டு நம்ம ரிலையன்ஸுக்கு போனோம்ல, இது நேரத்துக்கே எடுத்து வைக்கக்கூடியது. ராத்திரி ஆனையினால விட்டுட்டேன். சரி பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இந்த கேபேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 23 ரூபா. அப்புறமா வந்து போர்போன் பிஸ்கெட்டு, கொஞ்சமாக பூண்டு, அதுக்கப்புறமா டேட்ஸு பார்த்தீங்க அப்படின்னா அரை கிலோ வந்து 99 ரூபா, லாபம்தான். அதுக்கப்புறமா பாதாம் வந்து என்ன செய்வேன் அப்படின்னா கொஞ்சமாக வந்து பாதாம் வந்து ராத்திரி நனைய போட்டுட்டு அது கூட முந்திரி இருக்கலாம், முந்திரியை நனைய போட்டுருவேன். முந்திரி, கேஷ்யூநட், முந்திரி மீன்ஸ் வந்து ட்ரை கிரேப்ஸு, அது வந்து நனைய போட்டுட்டு காலையில் எடுத்து தண்ணியை எடுத்துட்டு தூர ஊற்றிட்டு அதை வந்து ஒரு நல்ல ஒரு சாஃப்டாக நல்லா அரைச்சி ஒரு 2 கிளாஸ் பாலுக்கு கூட மிக்ஸ் பண்ணி அவசியத்துக்கு சுகரம் போட்டு பிள்ளைங்களுக்கு குடிக்க கொடுப்பேன்.
ஹாய். அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா லஞ்சு வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. என் கையில் ஒரு செடி இருக்குது, இதுக்கு ஒரு கதை உண்டு சொல்கிறேன். நமக்கு வந்து இங்கே பாட்டு என்ன தீரலை. ஐயோ எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. லாஸ்ட்டில் தான் பார்க்கப்போ புரட்டாசி ஆடி மாதத்தை விட புரட்டாசி வந்து நல்ல அது வந்து தெய்வத்துக்கு வேண்டி ஒரு ஃபெஸ்டிவல்லாம் வைப்பாங்க போல் அவங்க டெம்பிளில், தெரியல, பாடிட்டே இருக்குது. இப்போ கொஞ்சம் சவுண்டு குறைஞ்சது, சரி நம்ம வாய்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. நான் வந்து என்னென்னா நமக்கு வந்து போத்தீஸ்க்கு போனோமா, அது வந்து அஸ்வினுக்கு ட்ரெஸ்ஸுக்கு வேண்டி ட்ரெஸ் எடுக்க போனோம். அப்போ 1000 ரூபாய்க்கு மேலே ட்ரெஸ் எடுத்தால் ஒரு செடி. ஐயோ ஐயோ நமக்கு எனக்கு முதல்ல தெரியாது. நான் அங்கே டோர் திறந்து வெளியே வந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு லேடி வந்து கூப்பிட்டாங்க, நீங்கள் எத்தனை ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ண? நான் வந்து 1200. அவனுக்கு ஷர்ட்டும் பேண்ட்டும் 1200. அவனுக்கு வந்து பர்த்டே கழிஞ்சு ஒரு 5 நாள் கழிஞ்சு தான் ட்ரெஸ்ஸே எடுக்க போனேன். ஏன்னா அடுத்த நாள் சண்டே சர்ச்சுக்கு போடணும் அப்படிங்கிறதுக்காக சண்டே தான் ஹஸ்பண்ட் வருவாங்க. அந்த நேரம் போய் எல்லாருமா போய் ட்ரெஸ் எடுக்க முடியாது. சரி இந்த தடவை நம்ம ஒத்தைக்கு அவனையும் கூட்டிகிட்டு போய் எடுத்துட்டாங்கன்னு அப்படி போனது. அதுக்கு வந்து அந்த நம்ம எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோமோ அதுக்கு நமக்கு இஷ்டப்பட்ட செடி எடுக்கலாம். சிலவங்க ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி ஐட்டங்கள் எடுத்தாங்க. அதுக்கப்புறமா வண்டியில் வந்து இறங்குது லோடு ஆட்டோ அந்த மாதிரிலாம் உண்டுல, அதில் வந்து ரோஸ் எல்லாம் நிறைய இருந்தா. இது எடுத்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தேன். எல்லாத்துக்குமே எனக்கு வந்து பிச்சு செடி வந்து நல்லா பிடிக்கும். நமக்கு இங்கே வாடகை வீட்டில் வைக்க முடியாட்டாலும் சீக்கிரமாக சொந்த வீட்டுக்கு போகலான்னு நம்பிக்கை இருக்குது. அதனால இது இப்படி இருக்கட்டும், கொஞ்சம் ஒரு பெரிய சட்டி இருக்குது, தொட்டி இருக்குது, அதில் வைக்கலான்னு ஒரு ஆசையில் இருக்கேன். அந்த மாதிரி கிடச்சது தான் அந்த பிச்சு செடி. நல்லா பிடிக்கும் எனக்கு பிச்சு செடி அந்த மாதிரி. சரி ஓகே. அதுக்கப்புறமா அங்கே வந்து மெயினாக அதுக்கப்புறமா அடுத்த நாள் ரிலையன்ஸுக்கு போனோம். அதுக்கு காரணம் மெயின் காரணம் என்ன அப்படின்னா, அஸ்வினுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க போனாங்களா, அன்னைக்கு வந்து என் கண்ணு முன்னுக்கு ஒரு சுடிதார் தெரிஞ்சு, அனார்கலி சுடிதார். அதுக்கு வந்து டாப்பு ப்ளஸ் பேண்ட்டு ப்ளஸ் வந்து ஷால் மூணுமே உண்டு. இப்போ எடுத்து பார்த்தேன் 870 ரூபாய். எனக்கு பிடிச்சிருந்து. ஆனால் நம்ம இதுக்குன்னு வரல, ஹஸ்பண்ட் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு நான் வந்துட்டேன். வந்து ஹஸ்பண்ட் வந்ததுக்கு அப்புறமா அவங்கள்ட்ட சொன்னேன், ஒரு கலர் வந்து என் முன்னுக்கு கண்ணு முன்னுக்கே நிற்கிது, இது நான் எனக்கு பிடிச்சிருந்து நீங்கள் திட்டுவீங்கன்னு எடுக்கலை அப்படின்ட்டு சொன்னேன். அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். காலையில் சொன்னேன். அப்புறம் நான் ஈவினிங் ஒரு 6 மணி போல் சொன்னாங்க நம்ம டவுனுக்கு போகணும். அப்புறம் டவுனுக்கு பொருள் எல்லாம் வாங்க வேண்டிய ரொம்ப ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொன்னேன். இல்லை ஒரு நைட்டி ஒரு சுடிதார் ஏதோ எடுக்கணும்னு சொன்னால நம்ம விடுவோமா விட மாட்டோம். ஐயோ நீங்கள் அதை ஞாபகமாக வச்சுருக்க, வாங்க அப்படி போயிடும் அப்படின்னு கேட்டேன். அப்போ இவனுக்கு வந்து பால் வேணும், ஒரு ஃபுட்பாலாக வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தான்.
சரி, அதையும் போய் ரிலையன்ஸில் வாங்கிட்டு வரலானே அங்கே போனாங்க. இங்கே நம்ம வந்து அந்த சுடிதாரை பார்க்கறதுக்கு வேண்டி அங்கே போனோமா. ரெண்டாவது நாள் அங்கே போனோம். ஃபஸ்ட்டு நாள் ஹஸ்பண்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ரெண்டாவது நாள் அங்கே போனோமா. அந்த சுடிதார் ஹஸ்பண்டு பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிக்கல, வேண்டவே வேண்டாம், இது நல்லா இல்லை அப்படின்னு விட்டுட்டாங்க. அப்போ எனக்கு அவங்க வேண்டாம்னு சொன்னோன்னே எனக்கு முடிச்சுட்டு உடனே தானே நாங்கள் இறங்கி வந்துட்டோம். வேற பார்க்கணும் அந்த மாதிரி இல்லை. ஏன்னா எங்களுக்கு வந்து சர்ச்சில் வந்து சங்கோன்னு ஒரு நாள் வரப்போகுது. அப்போ நாங்கள் 2-3 ஃப்ரெண்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு சாரீ ஒரே கலரில் எடுக்கணும் அப்படின்ட்டு இருக்கோம். அது வந்து நடக்கும் என்னமோ தெரியலை. சரி, அதுக்கும் என்னமோ பைசா ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். சரி, நம்ம இதை வந்து அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்னு போயிட்டு அது பிடிக்காத என்னால தான் போனது. பின்ன எனக்கு ஹஸ்பண்டு கூட போய் பார்க்கப்போ கொஞ்சம் இஷ்ட குறைவாட்டு தான் இருந்தது. போயிட்டு நேராக ரிலையன்ஸுக்கு போனோம். ரிலையன்ஸில் போய் சாதனம்லாம் வாங்கிட்டு எடுத்துட்டு அதில் வந்தோம். அப்போ அன்னைக்கு போனது வந்து நான் பார்த்து வச்ச சுடிதாரை பிடிச்சிருந்தா அவளுக்கு எடுத்து கொடுக்கலான்னு தான் கூட்டிட்டு போனாங்க. அப்படி போனோம். அப்படி போயிட்டு ரிலையன்ஸுக்குலாம் போயிட்டு வீடு வந்து சேர்றதுல 8:30 கரெக்டாக இருந்தது. அப்போ நான் வரப்போ வீடு மாமனார் வந்து வீட்டில் வந்து சாப்பிட்டுருக்காரு. எல்லாம் பிள்ளைங்கள்ட்ட எப்படி எப்படி செய்து கொடுங்க அப்படின்னு எல்லாம் எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு போனேன். அந்த மாதிரி இந்த செடி அந்த மாதிரி எனக்கு வந்து ஸ்பெஷல். இது வந்து நல்லா வளர்ந்து வந்துன்னா ஹாப்பி தான். அந்த மாதிரி இருக்குது. சரி, ஓகே. அதுக்கப்புறமா இப்போ பிக் பாஸ் வேறு தொடங்கியாச்சு. இவ்வளோ நேரம் அதை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன், விஜய் சேதுபதி. அதுவும் இந்த தடவை வந்து எல்லாம் நமக்கு அறிமுகமானவங்க. போன தடவை வந்து எனக்கு பிடிக்கலை. பிடிக்கலை மீன்ஸ் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க கிடையாது. அதனால வந்து அல்டிமேட் இருக்குல்ல, அதோட ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். போன தடவை ஒரு 2 நாளாக 3 நாளாக தான் பார்த்தேன். அதில் அப்படி விட்டுட்டு இந்த தடவை பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது, பார்க்கலாம். சரி, ஓகே. சிம்பிளான vlog தான். இதோட இந்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.